எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி, ஆத்துப்பாலம் சைட்டு. இது வீட்டு பத்திரத்தை வச்சு பக்காவாக பார்த்து வேலை செஞ்சுருக்கிறோம். இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பதினேழு அடி ஹைட் ஏற்றிருக்கிறோம். பேஸ் மட்டம் மட்டும் மேக்ஸிமம் மூணு அடி அஞ்சு அடி அதுக்கு மேலே யாருமே போட்டதில்லை. இது பதினேழு வந்து ஏன்னா இது வந்து அந்த காலத்து வீடு. இது ஆற்றுப்பாலத்துலேருந்து இந்த பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்குது வீடு. அது மண் யார் பண்ணாலும் மண் கண்டிப்பாக கடத்தி தான் செய்வாங்க. அப்போ தான் செய்ய முடியும். நம்ம அதை எடுத்து பண்ணாலும் அப்போ கேட்டாங்க, மண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஆகுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து மண் கடத்தாமையே அப்படியே உடச்சி ஃபுல்லாக கட்டியிருக்கோம். இந்த வேலை கண்டிப்பாக சாத்தியமே கிடையாது, முடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் ப்ராப்பராக எடுத்திருக்கோம். மண் கடத்தவே கிட்டத்தட்ட மண் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது லோடு பக்கம் உள்ளே இருந்திருக்கு. அதே உடச்சி எல்லாம் பக்காவாக போட்டிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன குறையா இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த ரேட்டு கண்டிப்பாக யாராலும் கட்ட முடியாது. அந்த அளவுக்கு ப்ராப்பராக இருக்கும் வேலை. நீ நமக்கு எல்லா வேலையும் தெரியும்னால இந்த ரேட்டுக்கு நமக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் வந்து யாரும் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்று ரொம்ப கம்மியாக செய்கிறாங்கண்ணா. என்ன காரணம், எலக்ட்ரிக், ப்ளம்பிங், பெயிண்டிங், டைல்ஸு எல்லாமே வேலை அத்துப்படி. அதனால் வந்து அந்த லேபர் மிச்சம் இருந்ததுனால எனக்கு கட்டுப்படி ஆகுது. மற்றபடி ஆர்கிடெக்ட்டு, சிவில் இன்ஜினியர், மேஸ்திரி யாரும் காயப்படுத்துக்கணும்னு நான் சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்தந்த ஒர்க்கு தான் தெரியும். நான் சொன்ன ஒர்க்கு எதுவுமே தெரியாது. அதனால் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. எனக்கு எல்லா வேலையும் தெரியும்னால எனக்கு கட்டுப்படி ஆகாது. இதோட வீடியோ ஃபுல்லாக போட்டாச்சு. என்னை அடுத்து வந்து எனக்கு ரெண்டு மூணு சைட் சொல்லியிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் அதுவும் ரெண்டு வாரத்தில் கண்டிப்பாக அந்த வீடு வரும். அதோட வீடியோ போடுறேன். யார் வீடு கட்டினாலும் உடனே கான்டாக்ட் பண்ணேன். கோயம்புத்தூரில் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லா வேலையும் தெரியினால எனக்கு கட்டுப்படி ஆகாது, அவ்வளோதான். லேபர் கான்டாக்ட் பண்ணுறேன், மெட்டீரியல் கான்டாக்ட் பண்ணுறேன். தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய நம்பர் வந்து நம்பர் கொடுக்குறேன், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.